கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத பகுதியை வாசிக்க கேட்கலாம். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்தினுடைய 14, 15, 16 ஆகிய வசனங்கள். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினால் ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். அதற்கு கர்த்தர், நான் உன்னுடனே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறிய அடிப்பது போல நீ மீதியானியரை முறிய அடிப்பாய் என்றார். பாருங்க, இது கிதியோனுக்கும் கர்த்தருக்கும் நடக்கிறதான ஒரு கான்வர்சேஷன், ஒரு உரையாடல். இந்த உரையாடல்ல ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, கிதியோனை பார்த்து, கிதியோன், உனக்கு இருக்கிற இந்த பெலன் போதும்பா, நீ போ, இஸ்ரவேல் ஜனங்களை நீ மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க போகிற, ஏன்னா உன்னை அனுப்புறது நான் கிதியோன், நான் உன்னை அனுப்புறேன், நீ போ அப்படின்னு சொல்றாரு. இப்போ கிதியோன் என்ன சொல்றாரு பாருங்களேன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினால் ரட்சிப்பேன் அப்படின்றாரு. அதாவது ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் சர்வவல்ல தேவனாகிய நான், இஸ்ரவேலை மீட்ட இஸ்ரவேலை தெரிந்து கொண்ட தேவனாகிய நான் உன்னை அனுப்புகிறேன் கிதியோன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. கிதியோனுக்கு அது புரியல பாருங்க. அவர் என்ன பண்றாருன்னா, அனுப்புனா நம்ம தானே போய் கிரியை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு, ஆண்டவரே, இந்த கிதியோனாகிய நான் இஸ்ரவேலை எதினால ரட்சிப்பேன், இந்த கிதியோனாகிய நான் மனாசேல மிகவும் சின்ன குடும்பத்தை சேர்ந்தவன், என் தகப்பன் வீட்டார் எல்லாரிலையும் கிதியோனாகிய நான் ரொம்ப சின்னவன் சொல்லி தன்னுடைய நிலைமையை தான் கிதியோன் பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் ஆண்டவர் என்ன சொன்னார்னா, கிதியோன், உன்னை அனுப்புகிறது நான், நீ போகலை, நீயா உன்னுடைய பலத்தை கொண்டு உன்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை கொண்டு உனக்கு இருக்கிற காரியங்களை கொண்டு நீ போய் நிற்கல, உன்னை அனுப்புகிற தேவனாகிய நான் என்னை கொண்டு நீ போய் நிற்கிற அப்படின்றத ஆண்டவர் கிதியோனுக்கு தெரியப்படுத்துறார். அது புரியாம தான் அவர் அப்படி பேசும்போது ஆண்டவர் மறுபடியும் சொல்றாரு பாருங்க, அதற்கு கர்த்தர், நான் உன்னுடனே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானதை முறிய அடிப்பாய் என்றார். இப்ப மறுபடியும் மூன்றாவதா அந்த நான் என்கிற வார்த்தை வருகிறதை நீங்க பார்க்க முடியும். கர்த்தர் சொல்றார், கிதியோன், கிதியோன் ஆகிய நான் இல்லை, கர்த்தராகிய நான். அதாவது நீ கிடையாது கிதியோன், நீ போய் நின்னா மட்டும் போதும், உன்னை அனுப்புகிற உன்னுடைய தேவனாகிய கர்த்தர் நான் எல்லா கிரியைகளையும் செய்து முடிப்பேன். நீ கிரியை செய்தா ஒரு மீதியானை முறியடிக்க நீ பயப்பட வேண்டியதா இருக்கும். நான் உன்னோட கூட வந்து கிரியை செய்யும் பொழுது ஒரே மனுஷனை முறியடிப்பது போல இந்த வெட்டுக்கிளியை போல இருக்கிற மீதியானின் கூட்டம் எல்லாவற்றையும் நீ தகர்த்து போடுவாய் அப்படின்னு சொல்லி பாருங்க. இன்றைக்கும் நம்ம நிறைய சமயங்கள்ல கர்த்தர் நமக்கு சொல்லுவாரு, உன்னோட கூட இருந்து இந்த யுத்தத்தை நான் செய்கிறேன், நான் உனக்கு இந்த யுத்தத்தில் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவார். நம்ம என்ன பண்ணுவோம்? ஆண்டவரே நான் எப்படி ஆண்டவரே இந்த யுத்தத்தை ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருப்போம். நம்ம யுத்தத்தை செய்யலைங்க, ஆண்டவர் சொல்லிட்டாரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம போய் அங்கே ஃபிசிக்கலாக நிற்கணும், ஸ்பிரிச்சுவலாக நிற்கணும், அவ்வளோதான். நிற்க வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. கிரியை செய்ய வேண்டியது கர்த்தருடைய வேலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலதிகமாக இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது தெரியும், இந்த இடத்துல கிதியோன் பெருசா எந்த யுத்தத்தையுமே செய்யலை. கிதியோன் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் சொன்னதை மட்டும்தான் செய்யறாரு. யுத்தத்தை 100% நான் என்று சொன்ன யெகோவா தேவனாகிய கர்த்தரே செய்து முடிக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்ப பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் சில காரியங்களை பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம என்ன சொல்லக்கூடாது தெரியுங்களா? ஆண்டவரே நான் எப்படி ஆண்டவரே இதை செய்வேன், நான் எப்படி ஆண்டவரே போய் நிற்பேன், நான் எப்படி ஆண்டவரே ஜெயிப்பேன் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா கிதியோனாகிய நான் அங்கே கிரியை செய்யல, கர்த்தராகிய நான் அங்கே கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோட கூட இருப்ப அப்படின்னு சொல்லிட்டாருன்னா கிரியை செய்ய போகிறது நாம கிடையாது, கர்த்தர். ஆகையால கர்த்தர் ஒரு காரியத்தை நில்லுன்னு சொல்லிட்டா தைரியமா விசுவாசமா கர்த்தரை நம்பி நாம் நின்று விடுவோம். கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயம் என்று சொல்லப்படும் மிகப்பெரிய ஜெயத்தை நம்மால் பார்க்க முடியும். நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நிறைய சமயங்கள்ல எங்க வாழ்க்கையில நீங்க சொல்றீங்க, நான் உன்னோடனே கூட இருக்கிறேன், நான் உனக்கு இந்த யுத்தத்தை ஜெயத்தை தருவேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லி. ஆனாலும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், நான் எப்படி ஆண்டவரே செய்வேன், நான் எப்படி ஆண்டவரே நிற்பேன், நான் எப்படி ஆண்டவரேன்னு சொல்லி. ஆனால் ஆண்டவரே, நீங்க மறுபடியுமா எங்களை பார்த்து சொல்லுகிறீங்க, நீ இல்லை நான் என்று சொல்லி. ஆண்டவரே, நீங்க எங்களுக்காக கிரியை செய்கிற தேவனா இருக்கிறபடியினால எங்களுடைய எல்லா யுத்தங்களையும் எங்களுடைய எல்லா காரியங்களையும் நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை பார்ப்போம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்ட அத்தனை கர்த்தருடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் கர்த்தராகிய நீர் வெளிப்பட்டு மகத்துவமான காரியங்களை செய்து மீதியானியரின் எல்லா சேனைகளையும் முறியடிக்க பண்ணி பெரிய ஜெயத்தை கட்டளையிடுங்க. இந்த நாளை எல்லாருக்கும் ஒரு பிளஸட் டேவாக மாற்றி கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.